மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஐயங்களை பதிவு செய்வதற்காக மாத்திரமல்ல, உள்ளத்தில் எழுகிற நன்றி உணர்ச்சியை பதிவு செய்வதற்காக ஒரு நிமிடம் வாய்ப்பை நான் கேட்கிறேன். வரப்புயர நீர் உயரும் என்று சொன்னால் அறிவு திருமகள் அவ்வை. வரப்பின் வரம்புக்கு வெளியே இருக்கிற மானாவாரி நிலங்களையும் பாசன வாய்க்காலின் பரப்புக்குள் கொண்டு வந்திருக்கிற உடன்பிறப்பு என்கிற சொல்லின் உயிர்வடியுமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற மாண்புமை தமிழக முதல்வர் அவர்களுக்கு மனம் நிறைந்த நன்றியை நான் காணிக்கையாக்குகிறேன். நேற்று நான் கேட்ட கோரிக்கைகள் தட்டச்சு செய்யப்பட்டு என் மேசையின் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மை உலர்வதற்கு முன்னதாகவே அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன என்று சொன்னால் அனைவரையும் உள்ளடக்கிய அரசாக இந்த அரசு இருக்கிறது என்பதை பதிவு செய்வது என்னுடைய கடமை. 75வது குடியரசு தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் இப்படிப்பட்ட புகழ்பெற்ற 25 ஆண்டு காலமாக இது ஒரு விவாதத்திற்குட்படுத்தப்பட்டிருக்கிறது. மாண்புமை மறைந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் முதல் முறையாக பட்டியல் வாழ் மக்களுக்கான, பழங்குடி மக்களுக்கான சிறப்பு உட்கூறு திட்டத்தை தமிழகத்திலே அறிமுகப்படுத்தியவர். அவர் அதை திட்டமாக உருவாக்கினார். இலையிலே உணவு போடப்பட்டது. ஆனால் அவர்கள் சாப்பிட்டார்களா இல்லையா என்று அவர்கள் சாப்பிடுவதை உறுதிப்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையிலே அதற்கு ஒரு சட்டம் என்று மாண்புமை முதல்வர் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிற நம்முடைய மாண்புமிகு ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இசைவளித்து அதற்கான நிதியை ஒதுக்கி இருக்கிற நிதியமைச்சர் மாண்புமிகு தமிழ் புதல்வராக இன்று உரையை பதிவு செய்திருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களுக்கும், சட்டத்துறை அமைச்சர் உள்ளிட்ட அமைச்சரவைக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை நான் காணிக்கையாக்குகிறேன். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு செயல் திட்ட சட்டம் என்பது தமிழக வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு மகத்தான சட்டம். இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிற தமிழக அரசுக்கு எனது நன்றியை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.